KS Academy VSR School. முன்னாள் பஞ்சாயத்து தலைவருடைய துணைவியார் திருமதி சரோஜா அவர்களும் சந்த உரிமையாளர் திரு திரவிராஜா அவர்களும், திரு திரவிராஜா அவர்களுக்கு திரு ராஜேந்திரன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் திருமதி சரோஜா ராஜேந்திரன் அவர்களும் திரு திரவிராஜா அவர்களும் இப்போது அணி வீரர்களை அறிமுகம் செய்து வைப்பார்கள்.
அகாடமி ஸ்பெல்லிங்
இப்போது பஞ்சாயத்து தலைவர் திரு எம் இளையபெருமாள், முன்னாள் பஞ்சாயத்து தலைவருடைய
ACADM academy. நீ ஒரு
திரு ராஜேந்திரன் அவர்கள், திரு திரவிராஜா அவர்கள் திருமதி சரோஜா ராஜேந்திரன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். சும்மா போடுங்க. திருமதி சரோஜா ராஜேந்திரன் அவர்களும் திரு திரவிராஜா அவர்களும் இந்த அணி வீரர்களை அறிமுகம் செய்து வைக்கிறார்கள். முதலாவது அந்த பக்கம் எந்த அணி? கிருஷ்ணன், அந்த பக்கம் எந்த அணி? அந்த பக்கம் எந்த அணி? கிரேஸ் அகாடமி அணி வீரர்கள் அறிமுகம் செய்து வைக்கப்படுகிறார்கள்.
எதுக்கு ஏசி
ஆண்கள் டீமே சீக்கிரம் வாங்க. 10 மணிக்கெல்லாம் கொடுக்க என்ட்ரி கிடையாது. 10 மணிக்கு மேல.
விவரம் பத்தல.
ஏராஜா என்னாச்சு? ஏராஜா, ஏராஜா,
அதுதான் ஒரு பிரச்சனை இருக்கு.
ஆண்களை இந்த ஆட்டம் முடிந்தவுடன் ஆண்கள் அணியினர் திருத்தம்புலி அணியினரும் கீழே வடகரை அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு பெண்கள் ஆட்டம் முடிந்தவுடனே ஆடுகளம் வரும்படி உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சொல்லுங்க. ஹலோ, நீ தானே? அதான் கொடுத்ததே ஆட்டுங்க.
விளையாட்டு ஆரம்பிங்க, விளையாட்டு ஆரம்பிங்க. விளையாட்டை துவக்கி வைங்கள். நேரம் அதிகமாகி கொண்டிருக்கிறது. விளையாட்டு துவக்கி வைங்க, விளையாட்டு துவக்கி வைங்க.
நான் சொன்னோம்ல விஎஸ்ஆர்னு. விஎஸ்ஆர் யார் சொன்னா? சொன்னாங்க. ஃபோன் அடிச்சாரு. நமக்கு எல்லாரும் ஸ்கூல் தெரியும் தெரியும்.
அணி வீரர்கள் அறிமுகம். அணி வீரர்கள் அறிமுகம் செய்து வைக்கப்படுகிறது. திருமதி சரோஜா ராஜேந்திரன், திரு திரவிராஜா, திரு ராஜேந்திரன், திரு இளைய பெருமாள், திரு செல்வகுமார், திரு ஜெயராஜ்.
யாருன்னு சொல்லு பார்ப்போம்.
VSR அணி வீரர்கள் அறிமுகம். அறிமுகம் செய்து வைத்த பெரியவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அறிமுகம் செய்து வைத்த பெரியவர்களுக்கு வாழ்த்துக்களோடு கூட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஹலோ கரிசல், அதாவது
அண்ணா உட்காரது பிரச்சனை இல்லை, ஆட்டம் மட்டும்.
ரமேஷ் சார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். ரமேஷ் ஃபார்முடைய உரிமையாளர் திரு ரமேஷ் சார் அவர்களை மேடைக்கு வரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உங்களை ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். சாமி மேல வாங்க,
இந்த ஆட்டம் முடிந்தவுடன் ராணியண்ணா காலேஜ் அணியினரும் பாரதி ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மேல வாங்க, மேல வாங்க.
பெரும் கூட்டத்தை பாருங்கள் மக்களே.
ஆண்கள் பிரிவில் முதலாவது ஆட்டமாக திருட்டாம்பள்ளி அணியினரும் கீழ வரகிற அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆட்டம் முடிந்தவுடன்
மைக் செட். விளையாட்டு ஆரம்பிச்சாச்சு.
ஆட்டம் ஆரம்பமாயிற்று.
கங்கனாங்குளம் பெருந்தலைவர் காமராஜர் ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்தும் நான்காவது பின்னோலி கபாடி போட்டிக்கு இன்னும் சற்று நேரத்தில் நம்முடைய தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் சட்ட அமைச்சருமான மாண்புமிகு doctor Isakki Subbaiah MLA ML PhD Ambasamudram சட்டமன்ற உறுப்பினர்கள் வருகை தர இருக்கிறார்கள்.
எது எந்த டீமு? என்னது இது எந்த டீமு? அது ஸ்கூலா இருக்குமா? இது ஸ்கூலா இருக்குமா? இதுவும் ஸ்கூலா இருக்கும். இந்த பிள்ளை எல்லா மேட்ச்லயும் ஆடுது.
நம்முடைய கபாடி
அவ ரைடு போறதானே?
போட்டிக்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அவர்களை கங்கனாங்குளம் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கின்றோம்.
ஆண்கள் பிரிவில் வந்திருக்கும் அணிகள் தங்கள் பெயர்களை கொடுக்குமாறு உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
என்னது?
பெண்கள் ஆட்டம் முடிந்த உடனே அடுத்து ஆரம்பிக்க வேண்டும்.
மாபெரும் குலுக்கல் பரிசு திடலின் வாசலில் உள்ளது. 20 ரூபாய்க்கு அழகான ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கி பயனடையுங்கள். உணவில் சிறந்தது உணவில் சிறந்தது கங்கனாங்குளம் ஆவின் பாலகம் உரிமையாளர் சாலமன் அவர்களை வாழ்த்துகின்றோம்.
ஹலோ.
இந்த ஆட்டத்தை தொடர்ந்து மகளிர் பிரிவு இறுதி ஆட்டம் ராணி அண்ணா கல்லூரி மரத்தி ஸ்போர்ட்ஸ் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்கிறார். ரெண்டு பேருக்கும் ஃபைனல். ராணி அண்ணா கல்லூரி மகளிர் அணியினர், மரத்தி ஸ்போர்ட்ஸ் வீராங்கனைகள் தயார் நிலையில் ஆடுகளத்திற்கு வருகை தந்துள்ளலாம்.
ஆண்கள் பிரிவில்
பெண்கள் அணியின் இறுதி ஆட்டமாக இதற்கு அடுத்த ஆட்டம் ராணி அண்ணா கல்லூரி பேட்டை மரத்தி ஸ்போர்ட்ஸ். இரண்டு அணிகளும் தயார் நிலையில் ஆடுகளத்திற்கு வருகின்றன. அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள்.
ஆண்கள் பிரிவில் பெண்கள் இறுதி ஆட்டம் முடிந்தவுடன் ஆண்கள் ஆட்டம் ஆரம்பமாகும். உடனடியாக தங்கள் அணிகளை தயார்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வாசலில் நிற்கக்கூடியவர்கள் தயவு செய்து கொஞ்சம் வழியை விட்டு நிற்கவும். வாகனங்கள் இருந்தால் அதனை உங்கள் உரிய இடத்தில் விட உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளத்திற்கு ஒத்துழைப்பு தர அன்போடு வேண்டுகிறோம். ஆடுகளத்திற்கு ஒத்துழைப்பு தர வாசல் நிற்கிறவர்கள் நீங்கள் உங்களை அன்போடு வேண்டுகிறோம். வாகனங்களை உரிய இடங்களில் விடவும். பெண்கள் தயவு செய்து உங்களுடைய பகுதியில் வந்து அமர்ந்து மகிழ்ச்சியோடு கண்டுகளிக்க அன்போடு வேண்டுகிறோம்.
மணிமுத்தார் குளம் அணியின் உடனடியாக மேடையில் அன்புடன் கேட்கிறோம்.
சிறப்பு விருந்தினர் வருகை தர இருப்பதால் வான வேடிக்கை நண்பர் அந்த
மணிமுத்தார் குளம் அணியின் கேப்டன் உடனடியாக ஆடுகளம் வரவே கேட்டுக்கொள்கிறோம்.
சாலை பக்கமாக வரவும். வான வேடிக்கை வைத்திருப்பவர் சாலை பக்கமாக சிறப்பு விருந்தினர் வருகை தர இருக்கின்ற காரணத்தினால்
இன்னொரு மண்டை இருக்கு சார், எங்கெல்லாம் வச்சாரு? எங்கே வச்சேன்னு
மணிமுத்தார்குளம் அணியின் கேப்டன் உடனடியாக ஆடுகளம் வரும்படி உங்கள் அன்புடன் கேட்கிறோம்.
இன்னும் சற்று நேரத்தில் சிறப்பு விருந்தினராக நம்முடைய ஸ்போர்ட்ஸ் கிளப் மாபெரும்
மணிமுத்தார்குளம் அணியின் கேப்டன் உடனடியாக ஆடுகளம் வரும்படி உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மின்னொலி கபாடி போட்டிற்கு வருகை தரக்கூடிய நம்முடைய அம்மை தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு டாக்டர் இசக்கி சுப்பையா எம்எல்ஏ அவர்களை வருகை தர இருக்கிறார்கள்.
ஆண்கள் கபடி போட்டியில்
அவர்கள் அன்போடு கூட வரவேற்றுக் கொள்கின்றோம்.
இந்த ஆட்டம் முடிந்தவுடன் ராணியண்ணா காலேஜ் பேட்டை அணியினரும் மராட்டி ஸ்போர்ட்ஸ் கிளப் கார்த்திபுரம் அணியினரும் உடனடியாக ஆடுகளம் வரும்படி உங்கள் அன்புடன் கேட்கிறோம். உங்களுக்கு இறுதி ஆட்டம்.
அங்கே தள்ளி வைடா.
பெண்கள் பிரிவில் ஆட்டம் முடிந்தவுடன், இறுதி ஆட்டம் முடிந்தவுடன் ஆண்கள் பிரிவில் கீழ வடகரை அணியினரும் தீவிரத்தார் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பெண்கள் இறுதி ஆட்டம் ராணி அண்ணா கல்லூரி மனத்தி ஸ்போர்ட்ஸ் உடனடியாக ஆடுகளத்திற்கு வரவும். மனத்தி ஸ்போர்ட்ஸ் ராணி அண்ணா கல்லூரி உடனடியாக ஆடுகளத்திற்கு வருகின்றோம்.
இடைவேளையின் போது புள்ளிகளையும் VSR அணி 4 புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
ரூபாய் 20 கொடுத்து கூப்பன் பெற்றுக் கொள்ளுங்கள். மாபெரும் குலுக்கல் பரிசு திரு கிருஷ்ணன், திரு சின்னதுரையிடம் பெற்றுக் கொள்ளுங்கள்.
தம்பி செட்டு கொண்டாண்டம்மா, மைக் மட்டும் ஆன்ல இருந்தா போதும்.
மணித்தார்குளம் அணியின் கேப்டன் உடனடியாக மேலே அப்படின்னு கேட்டுக்கொள்கிறோம். மணித்தார்குளம் அணியின் கேப்டன் உடனடியாக வாங்க. மணித்தார்குளம் அணியின் கேப்டன் உடனடியாக ஆடுகளம் வரும்படி உங்களுக்கு கேட்டுக்கொள்கிறோம். மணித்தார்குளம்
இன்னும் சற்று நேரத்தில் 100 கூப்பன் விற்றுள்ளது. ஆகவே குழுக்கள் ரெடியா இருக்கு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளும் 3 சேரும் பரிசாக கொடுக்க இருக்கிறது. அதனால அடுத்த சீட்டு ஓடிட்டு இருக்கு. 100 சீட்டு ஓடிட்டு அடுத்த 100 ஓடிட்டு இருக்கு. நீங்க ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்காக சீட்டை பெற்றுக் கொள்ளுங்கள். 20 ரூபாய்க்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தராங்க. ஆமா
இப்ப
ஆமா. அந்த குழுக்கள்ல நம்முடைய திருவத்தாமொழியின் பெருநிலக்கிறார் ஸ்போர்ட்ஸ் கிளப் துணைத் தலைவர் அவர்கள் குலுக்கி அந்த பரிசாளர்களை தேர்வு செய்வார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பெண்கள் பிரிவில் இந்த ஆட்டம் முடிந்தவுடன் இறுதி ஆட்டமாக ராணியண்ணா காலேஜ் அணியினரும் மலர்ச்சி ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினரும் மோதுகிறார்கள். அவர்கள் தங்கள் அணிகளை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளம் வரும்படி உங்களுக்கு கேட்டுக்கொள்கிறோம்.
நம்முடைய கண்களுக்கு விருந்தாக வீராங்கனைகள் சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட காட்சிகள் ஆண்டுக்கு ஒரு தடவைதான் நமக்கு கிடைக்கிறது. நம்முடைய ரசிக பெருமக்கள் மகிழ்ச்சியோடு கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். ஸ்போர்ட்ஸ் கிளப் அனைவரையும் வாழ்த்துகின்றது.
நம்முடைய மாபெரும் மின்னொலி கபாடி போட்டிக்கு சிறப்பு விருந்தினராக நம்முடைய அம்பாசமுத்திரம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் இசக்கி சுப்பையா எம்எல்ஏ அவர்கள் இதோ சிறிது நேரத்தில் வருகை தர இருக்கிறார்கள். ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக அவர்களை வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கின்றோம்.
Time out.
இந்த ஆட்டம் நிறைவடைந்தவுடன் பெண்களுக்கான இறுதிப் போட்டி இரண்டு அணி வீரர்களும் உள்ளே வந்து உட்காரலாம். அடுத்த நிமிடமே ஆடுகளத்தில் இறங்க வேண்டும் என்பதை உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
VSR அணியினர் 10 வெற்றி புள்ளிகளையும் அதை எதிர்த்து 10-28. இதற்கு அடுத்த ஆட்டமாக கடைசி 4 நிமிட ஆட்டம். கடைசி 4 நிமிட ஆட்டம். VSR அணியினர் 10 வெற்றி புள்ளிகளையும் அதை எதிர்த்து வரும் 28 KS Academy அணியினர் 28 உள்ளனர். இதுவரை 20 அணியினர் தங்கள் பெயர்களை கொடுத்திருக்கிறார்கள். இன்னும் 12 அணிகளுக்கு மட்டுமே அனுமதி உண்டு. பிறகு எக்காரணம் கொண்டும் அனுமதி பெற மாட்டாது. கடைசி 3 நிமிட ஆட்டம். இதையடுத்து ராணியண்ணா காலேஜ் பேட்டை அணியினரும் மனசு ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினரும் தங்களை தயார் செய்து உடனடியாக ஆடுகள் வரும்படி கேட்டுக்கொள்வோம். உங்களுக்கு இறுதி ஆட்டம் இது. அதை ரெடியா இருங்க.
கங்கணாங்குளம் பெருந்தலைவர் காமராஜர் ஸ்போர்ட்ஸ் கிளப் மாபெரும் மின்னொலி கபாடி போட்டி நம்முடைய சட்ட ஆலோசகர் முன்னாள் அரசு குற்றத்துறை வழக்கறிஞர் திருவாளர் என் சிவலிங்கமுத்து அவர்கள் நம்மோடு கூட இருந்து மகிழ்ச்சியாக ஆட்டத்தை கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை மனதார ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக வாழ்த்துகின்றோம்.
கடைசி 2 நிமிட ஆட்டம். பெண்கள் பிரிவில் கடைசி 2 நிமிட ஆட்டம். இந்த ஆட்டம் முடிந்தது. இறுதி ஆட்டமாக ராணியண்ணா காலேஜ் அணியினரும் அதை எதிர்த்து வரும் மனசு ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகள் மறுபடியும் உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆண்கள் பிரிவில் இப்பொழுது குலுக்கல் நடைபெற இருக்கிறது. ஆண்கள் பிரிவில் திருவிட்டாம்பள்ளி அணியினரும் கீழ வடகிழக்கு அணியினரும்
மேட்ச் பார்க்க வந்தீங்களோ?
தங்களை தயார்படுத்திக் கொண்டு பெண்கள் இறுதி ஆட்டம் முடிந்தவுடன் உடனடியாக வருமாறு உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். Bonus +1. கடைசி ஒரு நிமிட ஆட்டம். ஆடுகளத்தில் பெண்கள் பிரிவில் கடைசி ஒரு நிமிட ஆட்டம். பெண்கள் பிரிவில் கடைசி ஒரு நிமிட ஆட்டம். ஆட்டம் முடியும் தருவாயில் உள்ளது. இந்த ஆட்டம் முடிந்தவுடன் பெண்கள் இறுதி ஆட்டமாக மனத்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினரும் ராணி அண்ணா காலேஜ் அணியினரும் உடனடியாக ஆடுகளம் அன்புடன் கேட்கிறோம். ஆட்டம் முடிந்தது. ஆட்டம் முடிந்தது. பெண்கள் பிரிவில் இறுதி ஆட்டமாக ராணி அண்ணா காலேஜ் அணியினரும் அதை எதிர்த்து மனத்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினரும் உடனடியாக ஆடுகளம் வரும்படி உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.